வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் முன்னிலையில் தங்கள் அக்கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொண்டாமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமமுக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சதீஷ்குமார் தலைமையில் டிடிவி தினகரனை சந்தித்தனர். பின்னர் டிடிவி தினகரன் முன்னிலையில் தங்களை அமமுகவில் இணைந்து கொண்டனர். தொடர்ந்து புதிதாக வந்தவர்களுக்கும் வாழ்த்து கூறி வரவேற்ற டிடிவி தினகரன் கட்சியின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரின் தாமதமான அறிவிப்பால் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகினர். பெரம்பலூர் மாவட்டத்தில் நள்ளிரவு முதலே தொடங்கிய மழை இன்று காலையிலும் தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் அனைவரும் மழையை பொருட்படுத்தாமல் பள்ளிக்கு வந்த நிலையில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை என்ற தாமதமான அறிவிப்பால் மீண்டும் வீட்டிற்கு மழையில் நனைந்தபடியே செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு மாணவ மாணவிகள், ஆட்சியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் தள்ளப்பட்டனர். ராசிபுரம் நடிகர் ரஜினிகாந்தின் எழுபத்து நான்காவது பிறந்த நாளில் மனவளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு உணவளித்து ராசிபுரம் ரஜினி ரசிகர்கள் கொண்டாடினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் இயங்கி வரும் அணைக்கும் கரங்கள் என்ற தனியார் தொண்டு நிறுவனத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு நடிகர் ரஜினிகாந்தின் எழுபத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளர் சிவசக்திவேல் தலைமையில் ரஜினி ரசிகர்கள் காலையில் சிற்றுண்டி வழங்கி நடிகர் ரஜினிகாந்தின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ரஜினி ரசிகர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தொடர் மழையால் அரசு பள்ளி கட்டிட வகுப்பறையில் மழைநீர் கசிந்ததால் பள்ளி குழந்தைகள் நூலகத்தில் தங்க வைக்கப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கோனேரிப்பட்டி அருகே மேட்டுக்காடு பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அதிகாலை முதல் மழை பெய்து வருவதால் வகுப்பறையில் தேங்கிய மழைநீரை பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்றியும் மழைநீர் முழுவதும் வெளியேற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து அருகே உள்ள நூலக கட்டிடத்தில் குழந்தைகளை தங்க வைத்து ஆசிரியர்கள் பாடங்களை சொல்லி வருகின்றனர். இதனிடையே தேங்கிய நீரை பள்ளி தலைமை ஆசிரியர் அப்புறப்படுத்தும் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தேனி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக வனத்துறையை கண்டித்து சோதனைச் சாவடியை விவசாயிகள் மற்றும் எஸ்டேட் உரிமையாளர்கள் முற்றுகையிட்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது. ஹைவேவில் பேரூராட்சியின் நிலையில் ஹைவேவிஸ் மேகமலை உள்ளிட்ட பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் எஸ்டேட் உரிமையாளர்களுக்கு வனத்துறை இடையூறு செய்வதாக இன்று முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
ஈரோட்டில் அருந்ததிய சுயமரியாதை கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஈரோட்டில் அருந்ததிய சுயமரியாதை கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் வடிவேல் ராமன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புள்ளானுக்கு நினைவகம் அமைக்க நான்கு கோடியில் தொன்னூறு லட்சம் நிதி ஒதுக்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தும், மேலும் கலெக்டர் புதிய கூடுதல் கட்டிடத்திற்கு புள்ளான் பெயர் சூட்ட வேண்டும், ஆதி திராவிட நலத்துறையை சமூக நீதி நலத்துறையினை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. இதில் துரைசாமி சக்திவேந்தன் போன்றவர்கள் தீர்மானங்களை வாசித்தனர். தேனி மாவட்டத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டும் உலக அமைதிக்காகவும் விவசாய கிணறு நீரில் மிதந்தபடியே நடிகர் ரஜினிகாந்தின் ரசிகர் ஒருவர் யோகாசனம் செய்தார். தேனி மாவட்டம் தேவாரத்தை சேர்ந்தவர் தளபதி விஜயன் என்பவர். இவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர் ஆவார். சுமார் கடந்த பத்து ஆண்டுகளாக ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் செய்தல், நலத்திட்ட உதவி வழங்கல் போன்றவை செய்து வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் தோட்டத்தில் உள்ள ஐம்பது அடி கிணற்றில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கிணற்று தண்ணீரில் மிதந்தபடியே யோகாசனம் செய்தார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊராட்சி ஒன்றிய புதிய அலுவலக கட்டிட பூமி பூஜை விழாவிற்கு வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டார். விருதுநகரில் சுமார் ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட உள்ள இந்த கட்டிடத்திற்கு பூமி பூஜை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பேசிய போது, மழை அதிகமாக பெய்யும் இடங்களில் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் அதிகாரிகளும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும், மழை குறித்து தொடர்ந்து அரசு கண்காணித்து வருகிறது எனவும் தெரிவித்தார். திருச்சி சத்திர பேருந்து நிலையம் அருகே உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் திமுக மண்டல தொழில்நுட்ப அணி ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமை தாங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் டி ஆர் பி ராஜா, திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மண்டல அளவிலான ஆலோசனைக் கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டு அது இன்று திருச்சியில் துவங்கியுள்ளோம் என்றும், மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று தொகுதிகளுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி அமைத்து மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தும் என முதலமைச்சர் கூறியுள்ளார். அதற்கு ஏற்ப திமுக ஆட்சியின் தேர்தல் களத்தில் பணியாற்றுவதற்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். கள்ளக்குறிச்சியில் கோமுகி அணையில் இருந்து சுமார் மூன்றாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கோமுகி ஆற்றின் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சியில் கோமுகி அணைக்கு தொடர்ந்து சுமார் மூவாயிரம் கன அடி நீர்வரத்து ஆனது வந்து கொண்டிருக்கும் நிலையில் அணையின் பாதுகாப்பு நலன் கருதி மூன்றாயிரம் கன அடி உபரி நீரும் கோமுகி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கோமுகி ஆற்றின் கரையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. கோமுகி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் அணைக்கு வரும் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணையில் இருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவும் அதிகரிக்கக்கூடும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் பள்ளிப்பாளையத்தில் கொட்டும் மழையில் மதுபோதையில் உற்சாக மிகுதியின் மதுப்பிரியர் ஒருவர் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான நாமக்கல் சாலை, சேலம் சாலை, குமாரபாளையம் சாலை, ஈரோடு சாலை உள்ளிட்ட இடங்களில் காலை முதலே தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் கொட்டு மழையையும் பொருட்படுத்தாது உற்சாக மிகுந்த மது பிரியர்கள் ஒருவர் தனக்குத்தானே பேசிக்கொண்டும் நடுசாலையில் நின்று கொண்டு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தி கொண்டு இருந்தார். இதனையடுத்து பள்ளிப்பாளையம் போலீசார் மது பிரியரை கடுமையாக எச்சரித்து அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தார். இதன் காரணமாக பள்ளிப்பாளையம் நான்கு ரோடு பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூரில் ஹார்ட்வேர்ஸ் கடை நடத்தி வரும் வட மாநிலத்தவரை மர்ம நபர்கள் கழுத்தை அறுத்து கொலை செய்த நிலையில் மூன்று தனிப்படைகள் அழைத்து போலீசார் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். கடலூர் திருப்பாதிரி புலியூர் பகுதியில் ஹார்ட்வேர்ஸ் கடை நடத்தி வரும் ராஜேந்திரகுமார் என்பவர் கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது கடையில் புகுந்த மர்ம நபர்கள் கழுத்தை அறுத்து அங்கிருந்து தப்பினர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் கொலையாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு உண்மையான தரவுகள் இருந்தும் ஏன் மறுக்கப்படுகிறது என வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை பத்திரிகை மன்றத்தில் வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி செய்தியாளர்களிடம் பேசும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை நிச்சயம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் தமிழக அரசு என் ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்கள் கேள்வி எனவும் இது சம்பந்தமாக விரைவில் பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு கிடைக்க தமிழக அரசை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்தப்பட உள்ளது என்றார். எனவே தமிழக முதல்வர் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தவிர்த்து பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என்றார். திண்டுக்கல் சிட்டி மருத்துவமனையில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு பேர் பலியாகினர். மேலும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திண்டுக்கல்லில் சிட்டி மருத்துவமனையில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு மீட்புத்துறை வாகனங்கள், மருத்துவ குழுவுடன் கூடிய நூற்று எட்டு ஆம்புலன்ஸ்கள், வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சி பணியாளர்களுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவமனையில் உள்ளிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் உடனடியாக மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைகள் மற்றும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள், ஒரு குழந்தை என தீ விபத்தில் இருந்ததாக தெரிய வருகிறது. இதையடுத்து தீ விபத்து ஏற்பட்ட இடத்திலும் மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, எஸ் பி பிரதீப், எம்எல்ஏக்கள் செந்தில்குமார், காந்திராஜன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் மேலாண்மை இயக்குநர் தமிழ்நாடு மாநில வாணியக் கழகம் மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் விசாகன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக மேலாண்மை இயக்குநர் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் விசாகன் தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி முன்னிலையிலும் துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் முஹைதீன், திட்ட இயக்குநர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே ஜெயலட்சுமி என்பவர் அறுந்து விழுந்து கிடந்த மின்சார கம்பியை மிதித்ததால் மின்சாரம் தாக்கி பலியாகினார். வடுவன்பட்டியை சேர்ந்த சுப்பிரமணி என்பவரது மனைவி ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமி என்பவர் விவசாய பணிகளை மேற்கொள்ள வயல்வெளிக்கு சென்ற பொழுது அங்கே மின்சார கம்பி அறுந்து விழுந்து கிடந்ததை கவனிக்காமல் மிதித்ததால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பிரான்மலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு பரிசோதித்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சம்பவம் குறித்து சிங்கம்புணரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெயங்கொண்டம் அருகே வீடுகளை சுற்றி முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளதால் வெளியில் வர முடியாமல் வீட்டிலேயே பொதுமக்கள் முடங்கியுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக வீடுகளை சுற்றி தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து வீடுகளை சுற்றி தேங்கியுள்ள மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், மேலும் அவற்றை அகற்றுவதுடன் மின்சாரம், குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஜெயங்கொண்டம் குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு தெருவில் நிற்கும் தங்களையும் தங்கள் பகுதிகளையும் அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என குற்றம் சாட்டி அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வடவீக்கம் உள்ளது. இந்நிலையில் நேற்று முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக தெருக்கள் மற்றும் வீடுகளை சுற்றி மழை வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் வீட்டிற்கு உள்ளே செல்ல முடியாமலும் வீட்டிற்கு உள்ளே உள்ளவர்கள் வெளியில் வர முடியாமலும் ரோட்டிலேயே நின்று உள்ளனர். இந்நிலையில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக ஐந்து வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் ஜெயங்கொண்டம் விருதாச்சலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் கிரஷர் நிறுவனங்கள் கட்டுமான பொருட்கள் விலை உயர்த்துவதை கண்டித்து சிவில் இன்ஜினியர்ஸ் லாரி உரிமையாளர்கள் இணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன், அகில இந்திய கட்டுநர் சங்கம், கட்டிட பொறியாளர் சங்கம், மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம், ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட ஒன்பது சங்கங்கள் இணைந்து ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாகவும் விலை உயர்வை திரும்ப பெற வேண்டி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஜோடி பசவேஸ்வரர் திருக்கோயிலில் மண்டலாபிஷேக விழா கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வி சி சேகர் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வி சி சேகர் தலைமையில் அர்ச்சகர் ஆனந்த் நாராயணன் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் கற்பூர தீப ஆராதனைகளும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த பசவேஸ்வர சுவாமியை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கனமழை காரணமாக மூங்கில்காடு ஆற்றை கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கனமழை காரணமாக மூங்கில்காடு ஆற்றை கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் எப்போது கனமழை பெய்தாலும் இந்த மூங்கில்காடு பகுதி தொடர்ந்து இதுபோன்ற நிலையை சந்தித்து வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த முறையாவது பாலத்தை கட்டித்தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூர் ஆசிரியர் நகர் பகுதியில் தமிழ்நாடு அரசு சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். திருப்பத்தூரில் உள்ள ஆசிரியர் நகர் பகுதியில் தமிழ்நாடு அரசு சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் இயக்குநர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பழைப்பாளர்களாக நல்ல தம்பி எம்எல்ஏ கலந்து கொண்டு பயிற்சி மையத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்விற்கு ரத்தத்தின் ரத்த ரத்த இந்நிகழ்விற்கு ரத்தின நடராஜன், எழிலரசன், கஸ்தூரி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் லிங்க கண்ணமணி மற்றும் சரவணன், சகாய ஆரோக்கியராஜ், மணிமேகலை மலர்கொடை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள விக்னேஸ்வர நகர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வந்ததால் ராட்சத மோட்டார் வைத்து தண்ணீரை வெளியேற்றியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள விக்னேஸ்வர நகர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வந்ததால் நகராட்சித் தலைவர் சாந்தி சதீஷ்குமார் மற்றும் செயல் அலுவலர் மோகனரங்கன், நகராட்சி பொறியாளர் செம்பகவள்ளி மற்றும் அரசு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தண்ணீரை வெளியேற்றியதற்கு ஸ்ரீபெரும்புதூரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் அவர்களை வெகுவாக பாராட்டினர். விருதாச்சலம் நகராட்சிக்கு உட்பட்ட பூந்தோட்ட குடியிருப்பு பகுதிக்குள் மழை நீர் புகுந்ததால் விருதாச்சலம் சிதம்பரம் செல்லும் சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகராட்சிக்கு உட்பட்ட பூந்தோட்ட பகுதியில் உள்ள குளத்தை தூர்வார பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது பெய்த கனமழையால் குளம் நிரம்பி மழைநீர் குடியிருப்பு பகுதியில் புகுந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் விருதாச்சலம் சிதம்பரம் செல்லும் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கோவை திருவள்ளுவர் நகர் பகுதியில் கோழியை வேட்டையாடி சென்ற சிறுத்தையின் சிசிடிவி காட்சிகள் வைரலாகியுள்ளது.
கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டியுள்ள தடாகம், மங்களை, திருவள்ளுவர் நகர், கணுவாய், சோமையனூர், பன்னிமலை மடை, வீரபாண்டிபுதூர் உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள், காட்டுப்பன்றிகள் ஆகிய வன விலங்குகளின் நடமாட்டம் உள்ளது. இந்நிலையில் கணுவாய் அடுத்த திருவள்ளுவர் நகரில் ஊருக்குள் வந்த சிறுத்தை ஒன்று கூண்டில் இருந்த கோழிகளை வேட்டையாடி உள்ளது. தற்போது அந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் முன்னூற்று எழுபத்தி ஏழு ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஐநூற்று இருபத்தி எட்டு ஏரிகளில் முன்னூற்று எழுபத்தி ஏழு ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. மேலும் ஊராட்சி நிர்வாகத்தில் கீழ் உள்ள ஏரிகள், குளங்கள் நிறைந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் நூற்று நான்கு ஏரிகள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நிரம்பியுள்ளதால் முன்னூற்று எழுபத்தி ஏழு ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பரவலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் செங்கல்பட்டு அருகே ஆசிரியர் நகர் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு ஆசிரியர் நகர் பகுதியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு உள்ளன. இப்பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் மழையால் மழைநீர் சூழ்ந்த குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அத்தியாவசிய பொருள் வாங்க வெளியே வர சிரமப்பட்டு வருவதாகவும், மேலும் தற்போது குறைந்த அளவில் மழை பெய்த நிலையிலேயே ஆசிரியர் நகர் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்கிய நிலையில் உள்ளது என்றும், ஆகையால் மாவட்ட நிர்வாகம் நிரந்தரமாக சாலையோரம் வடிகால்வாய் அமைக்க வேண்டும் என்றும் என பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே கார் நிலை தடுமாறி தென்னை மரத்தில் மோதி தாய் குழந்தை உயிரிழந்தனர். பொள்ளாச்சி அருகே உள்ள திருப்பூர் மாவட்டம் அணைப்புதூரை சேர்ந்த ஆஷா, இவரது மகன்கள் அனுப்ராஜா, அபிலேஸ்வரன் மற்றும் அவரது மகள் அஸ்வதி ஆகியோர்கள் பகவதியம்மன் கோவிலுக்கு திருப்பூரை சேர்ந்த விமல்ராஜ் என்பவரின் காரில் சென்று கொண்டிருந்த போது பாப்பாத்தி பள்ளம் என்ற இடத்தில் கார் நிலை தடுமாறி தென்னை மரத்தில் மோதியதில் காரில் பயணம் செய்த ஆஷா மற்றும் அவரது மகன் அனுப்ராஜா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் அபிலேஷ்வரனுக்கு இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் மேற்கு வங்காள மாநிலத்தில் இருந்து முறையற்ற வகையில் கடத்தி வரப்பட்ட தேயிலை கழிவுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை துடியலூர் அருகே தேயிலை வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் லாரியில் முறையற்ற வகையில் பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ எடை உள்ள பத்து லட்சம் மதிப்புள்ள தேயிலை கழிவுகள் கடத்தி வரப்பட்டது. மேலும் தேயிலைகளை வாங்கியவர் அதனை பற்றிய முழு விவரங்கள், உரிய ஆதாரங்கள் உள்ளிட்டவற்றை முறையான விளக்கத்துடன் தேயிலை வாரியத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அரியலூர் மாவட்டம் பெரிய திருக்கோணம் கிராமத்தில் உள்ள மருதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கிய ஏழு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வராஜ் தனது குடும்பத்தினர்களுடன் அரியலூர் மாவட்டம் பெரிய திருக்கோணம் கிராமத்தில் தங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த இரு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளத்தின் நடுவே செல்வராஜ் குடும்பத்தினர் மாட்டிக்கொண்டனர். இதனையடுத்து அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசுவாமி தலைமையில் வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று செல்வராஜ் குடும்பத்தினரை மீட்டு பாதுகாப்பாக அழைத்து கரைக்கு கொண்டு வந்தனர்.
குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் இயற்கை சாயம் குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கைத்தறி நெசவாளர்கள், சாயத் தொழிலாளர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர். இயற்கை சாயத்தை கைத்தறி நெசவில் பயன்படுத்துவது மற்றும் அதன் பயன்கள் குறித்தான தேசிய அளவிலான கருத்தரங்கம் என்ற தலைப்பில் கோவை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் Deepti Gupta, National Board of Quality Promotion N B Q P ஆலோசகர் வேணுகோபால், கொல்கத்தாவில் உள்ள ஜே டி பிர்லா இன்ஸ்டிடியூட் முதல்வர் தீபாலி சிங்கை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்வில் ரகுபதி மேரி, ஷெரியன் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் அருகேயுள்ள கீழ ஆசாரிப்பள்ளம் கோவில் தெருவை சேர்ந்த தனியார் பள்ளி ஆசிரியர் பால் ஜெபஸ்டின் என்பவர் கடன் தொழில் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் கோவில் தெருவை சேர்ந்தவர் பால் ஜெபஸ்டின் என்பவர் அந்த பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு பால் ஜெபஸ்டின் வழக்கம் போல் தூங்க சென்ற அவர் காலை பார்த்தபோது அவரை காணவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே வீட்டின் அருகே உள்ள கார் சட்டில் ஜெபஸ்டின் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீசார் சம்பவத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளையன்தோப்பு பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் உடலை வாங்க மாட்டோம் எனவும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளையன்தோப்பு பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் இறந்ததற்கு காரணமான இருந்த நபர்கள் மீது தகுந்த ஆதாரங்கள் இருந்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் வரை உயிரிழந்தவரின் உடலை வாங்க மாட்டோம் எனவும் உறவினர்கள் பேட்டியளித்தனர். தருமபுரி மாவட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி இலக்கியம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் இலக்கியம்பட்டி ஊராட்சி கழக செயலாளர் காளியப்பன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் டி கே ராஜேந்திரன் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தார். பொதுமக்களுக்கு இனிப்புகள் அன்னதானம் வழங்கினார். இதில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து நீர்நிலைகளிலும் வெள்ள நீர் நீர்வரத்து மிகவும் உன்னிப்பாக அனைத்து நிலை அலுவலர்களாலும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தெரிவித்துள்ளார். கோரம்பள்ளம் குளத்தில் இருந்து ஆத்திமரப்பட்டி வழியாக உப்பாற்று ஓடையில் தண்ணீர் செல்லும் பாதையை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், சேர்வலாறு மற்றும் மணிமுத்தாறு அணைகளில் இருந்து உபரி நீர் தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் அதிகப்படியான மழைநீர் தூத்துக்குடி மாவட்டத்தில் மருதூர் அணைக்கட்டிற்கு சுமார் அறுபதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதாலும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி சில்வர்புரம் லூசியா மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு இல்லத்தில் கூட்டு திருமண விழா நடைபெற்றது. தூத்துக்குடி சில்வர்புரம் லூசியா மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு இல்லத்தில் கூட்டு திருமண விழா தூத்துக்குடி மறைமாவட்ட மேதகு அயர் முனைவர் ஸ்டீபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேருத்தந்தை ரவிபாலன், மறைமாவட்ட முதன்மை குரு அவர்கள் மற்றும் பிரம்மநாயக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஐந்து ஜோடிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்குமான கூட்டு திருமண விழா நடைபெற்று நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை இயக்குனர் ஜான் பன்ஷன் செய்து செய்திருந்தார். இந்நிகழ்வில் திரளான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தாராபுரம் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அமராவதி அணையில் நீர் நிரம்பியுள்ளது. மேலும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணையில் இருந்து உபரி நீரை முப்பத்து ஆறாயிரம் கன அடி வீதம் அமராவதி ஆற்றின் மூலம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் ஆற்றில் குளிப்பது, துணி துவைப்பது, கால்நடைகளை மேய்த்தல் போன்ற செயல்களில் ஈடுபடாமல் மிகுந்த முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்தராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் பழவாற்றில் அபாய அளவை தாண்டி ஓடும் வெள்ள நீரால் வயல்கள் நீரில் மூழ்கின. மயிலாடுதுறையின் மேற்கு புறத்தில் தஞ்சை, அரியலூர் மாவட்டங்களில் முக்கிய ஆறான பழவாற்றில் பல அடி உயரத்திற்கு தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக முருகமங்கலம், தாழஞ்சேரி, கொற்கை, பட்டாவர்த்தி உள்ளிட்ட பகுதிகளில் வயல்களில் தேங்கிய நீர் ஆற்றில் வடிய முடியாமல் பயிர்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காவிரி டெல்டாவின் கடைமடை பகுதியான காட்டு மன்னார் கோயில் பகுதியில் வடகிழக்கு பருவமழை கடந்த இரு தினங்களாக தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக நகரப்பகுதியில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் வெங்கடேசபுரம், மடப்புரம், முழுவத்தேரி, மாக்குளக்குடி, வாக்குளக்குடி, ருத்திரசோலை, ராஜாக் நகர், மணவிளை, கண்டமங்கலம், ரோட்டுத்தெரு, வீராணபுந்திரம் இவைகள் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதியிலான மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, வடகானல், பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் அருவிகள் நீர்வரத்து அதிகரித்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்கவும் அருவி பகுதிக்கு சென்று பார்க்கவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிமெட்டு மலை சாலையில் ராட்சத பாறை உருண்டு விழுந்து உள்ள நிலையில் கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் மதுரை கொச்சி தேசிய நெடுஞ்சாலையான போடிமெட்டு மலைசாலையில் புலியூத்து அருகே நேற்று இரவு பெய்த தொடர்மழை கனமழை காரணமாக ராட்சத பாறை ஒன்று உருண்டு விழுந்ததில் சாலையின் நடுவில் பள்ளம் ஏற்பட்டு பாறையானது சாலையின் நடுவில் இருப்பதால் சிறிய ரக வாகனங்கள் மட்டுமே கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சுருளி அருவியில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் தொடர் மழையினால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்துள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவி நீர்வரத்து பகுதிகளில் நேற்று பெய்த கனமழையினால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி சுருளி அருவியில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் காக்கையாடி கிராமத்தில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு ஹோமம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் காக்கையாடி கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீவள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று திருக்கார்த்திகையை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ருத்த ஜபம் செய்யப்பட்டு சிறப்பு ஹோமம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பால், பன்னீர், சந்தனம், மஞ்சள் ஆகிய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஈரோடு நந்தா கல்வி நிறுவனங்கள் சார்பில் பன்னிரண்டு ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கும் பசுமை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்றது. ஈரோடு ஃபவுண்டேஷன் சின்னசுவாமி கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இதில் நந்தா கட்டளை தலைவர் சண்முகம், சூழல் குழு தலைவர் P Dharmaraj, spice sound table தலைவர் கார்த்திகேயன், ஜே சி ஜமுன்னால் தலைவர் யுவராஜ், அறக்கட்டளை செயலாளர் நந்தகுமார், பிரதீப், செயலாளர் திருமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.